வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். உலக முதலீட்டாளர் மாநாட்டினை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று ஜெய்ப்பூரில் தொடங்கி வைக்கிறார். இந்திய ரஷ்ய ராணுவ மற்றும் பாதுகாப்புத் துறைக்கான தொழில்நுட்ப ஒத்துழைப்பு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் மாஸ்கோ சென்றுள்ளார். தமிழகத்தில் நக்சல் அரசியல் ஊடுருவலை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதியாக வலுப்பெறும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா 13-1 என்ற கோல் கணக்கில் பங்களாதேஷை வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ராஜஸ்தான் மற்றும் ஹரியானா மாநிலங்களுக்கு இன்று செல்கிறார். ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூரில் நடைபெறும் நிகழ்ச்சி ஒன்றில் உலக அளவிலான ராஜஸ்தான் முதலீட்டு மாநாட்டை அவர் தொடங்கி வைத்து உரையாற்றுகிறார். 3 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் அம்மாநில முதலமைச்சர் திரு பஜன்லால் சர்மா, மத்திய மற்றும் மாநில அமைச்சர்கள் பலர் கலந்து கொள்கின்றனர். 5000த்திற்கும் மேற்பட்ட வர்த்தகம் மற்றும் தொழில்துறையை சார்ந்தவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்கின்றனர். இந்த மாநாட்டுக்கு முன்பாகவே 30 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகளில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. 32 நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இதில் பிரதிநிதிகளாக கலந்து கொள்கின்றனர். இன்று பிற்பகல் ஹரியானாவில் உள்ள பானிபட் நகரில் பீமா சக்தி யோஜனா நிகழ்ச்சியை பிரதமர் தொடங்கி வைக்கிறார். 18 வயது முதல் 70 வயது வரை உள்ள மெட்ரிகுலேஷன் தேர்வில் வெற்றி பெற்ற மகளிருக்கு இந்த திட்டம் பயனுள்ளதாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் மகளிருக்கு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கித் தரும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு நயாப் சிங் சைனி தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் பிரதமர் திரு நரேந்திர மோடி கர்னாலில் உள்ள மகாராணா பிரதாப் தோட்டக்கலை பல்கலைக்கழக வளாகத்தில் இதற்கான அடிக்கலை நாட்டுகிறார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் 3 நாள் பயணமாக நேற்று ரஷ்யா புறப்பட்டுச் சென்றார். இந்தியா ரஷ்யா ராணுவ மற்றும் பாதுகாப்புத் துறைக்கான 21வது தொழில்நுட்ப ஒத்துழைப்பு கூட்டத்தில் அவர் நாளை பங்கேற்கிறார். இந்த கூட்டத்தில் ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ஆண்ட்ரே பெலோசோவ் உடன் பல்வேறு பாதுகாப்புத்துறை சார்ந்த விஷயங்கள் குறித்து கலந்துரையாடுகிறார். மேலும் மண்டல மற்றும் உலக அளவிலான விஷயங்கள் குறித்தும் அவர்கள் விவாதிக்க உள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்திய கப்பற்படையில் புதிதாக இணைக்கப்பட உள்ள INS Tushil கப்பலை இன்று அங்குள்ள கலினின்கிராட் துறைமுகத்திலிருந்து அறிமுகம் செய்து வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய கப்பற்படை தலைமை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதியும் கலந்து கொள்கிறார். மாஸ்கோவில் இரண்டாம் உலகப் போரின்போது உயிரிழந்த ரஷ்ய வீரர்களின் நினைவிடத்திற்கு சென்று திரு ராஜ்நாத் சிங் மரியாதை செலுத்துகிறார். அதன் பின்னர் இந்திய வம்சாவளியினருடன் அவர் கலந்துரையாடுகிறார்.
மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் இந்தியா நார்வே இடையிலான வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தும் விதத்திலான ஒப்பந்தங்கள் குறித்து விவாதித்துள்ளார். மும்பையில் இந்தியா நார்வே வர்த்தக அமைப்பு மற்றும் இந்திய தொழில்நுட்ப கூட்டமைப்பின் ஏற்பாட்டில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், இரு நாடுகளுக்கிடையிலான முதலீடு மற்றும் வர்த்தக உறவுகளில் உள்ள பிரச்சினைகளை களைவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று கூறினார். உலக நாடுகளின் முக்கிய முதலீட்டு களமாக இந்தியா திகழ்வதாக அவர் கூறினார். நார்வேயில் உள்ள தொழில்துறையினர் இந்தியாவில் உள்ள வாய்ப்புகளை பயன்படுத்தி உலக வர்த்தகத்தை விரிவுபடுத்த முன்வர வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். ஐரோப்பிய வர்த்தக அமைப்புடன் இந்தியா சமீபத்தில் கையெழுத்திட்டுள்ள ஒப்பந்தத்தின்படி சுவிட்சர்லாந்து, ஐஸ்லாந்து, நார்வே, லிச்சென்ஸ்டீன் நாடுகளுக்கு இடையே வர்த்தக உறவுகள் மேலும் வலுவடையும் வாய்ப்புள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழக சட்டப்பேரவையின் 2 நாள் கூட்டம் இன்று தொடங்குகிறது. இதில் டங்ஸ்டன் சுரங்க உரிமையை ரத்து செய்வது தொடர்பான அரசின் தனி தீர்மானத்தை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் சட்டப்பேரவையில் கொண்டு வருகிறார். அதன் பின்னர் சட்டப்பேரவை கட்சித் தலைவர்கள் பேசிய பிறகு தீர்மானம் நிறைவேற்றப்படும். முன்னதாக கூடுதல் செலவினங்களுக்காக மானியக் கோரிக்கையை மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தாக்கல் செய்கிறார். நாளை கூடுதல் செலவினங்களுக்கான மானியக் கோரிக்கை மீது விவாதம் நடைபெறுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக 3 கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு 20 லட்சம் ரூபாயாக உயர்வு. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 2500 கோடி ரூபாய் சுழல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் 11 லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். 7 லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் நக்சல் அரசியல் ஊடுருவலை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோவையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற அம்பேத்கர் குறித்த புத்தக வெளியீட்டு விழாவில் அர்பன் நக்சலான ஆனந்த் டெல்டும்டே ஏன் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேள்வி எழுப்பினார். ஆனந்த் டெல்டும்டேவின் சகோதரர் 2021ஆம் ஆண்டு மகாராஷ்டிராவில் நடைபெற்ற நக்சல்களுக்கு எதிரான என்கவுண்டரில் கொல்லப்பட்ட 22 நக்சல்களில் ஒருவர் என்று கூறினார்.
பீமா கோரேகான் கலவரத்தில் வன்முறையை தூண்டும் விதத்தில் அவர் கருத்து தெரிவித்து சிறையில் அடைக்கப்பட்டு தற்போது உச்சநீதிமன்ற ஜாமீனில் வெளிவந்துள்ளார் என்று தெரிவித்தார். அம்பேத்கர் பெயரை வைத்து அரசியல் வியாபாரம் செய்வதை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றார். புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் திரு விஜய் மணிப்பூர் குறித்து பேசியது தவறானது என்று அவர் குறிப்பிட்டார். பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் வடகிழக்கு மாநிலங்களில் மக்களுக்கு எதிரான சிறப்பு ஆயுத சட்டம் பெருமளவு நீக்கப்பட்டுள்ளதாகவும் திரு அண்ணாமலை குறிப்பிட்டார். அரசியல் சாசனம் அறிவோம் குறித்த சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு ஏற்பாடு செய்துள்ளது. வழக்கறிஞர் சேதுராமனுடன் ஊடகவியலாளர் ஷியாமளா பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சியின் இரண்டாம் பகுதி ஒருங்கிணைந்த அலைவரிசையில் இன்றிரவு 8:30 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதியாக வலுப்பெறும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து தமிழகத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், நாளை மறுநாள் செங்கல்பட்டு, விழுப்புரம், மயிலாடுதுறை, கடலூர், நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு நகரின் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். சிரியா அதிபர் திரு பஷர் அல் அசாத் ரஷ்யாவில் அடைக்கலம் புகுந்துள்ளார். சிரியாவில் ஏற்பட்டுள்ள உள்நாட்டு கலவரங்கள் தொடர்ந்து வரும் நிலையில் டமாஸ்கஸில் உள்ள இந்திய தூதரகம் தொடர்ந்து செயல்படும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியா நேபாளம் இடையிலான கலாச்சார திருவிழா லும்பினி நகரில் நேற்று நடைபெற்றது. இதில் ஏராளமான புத்த பிக்குகள் கலந்து கொண்டனர். ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் 11 அடி உயர சர்தார் வல்லபாய் பட்டேலின் சிலையை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா நேற்று திறந்து வைத்தார். நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட அண்ணா பேருந்து நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள அடிப்படை வசதிகளை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் திருமதி ஆர். அழகுமீனா நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விக்கிரவாண்டி தக்காமேட்டைச் சேர்ந்த மக்களுக்கு வெள்ள நிவாரண உதவிகளை பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வழங்கினார். கோவில்பட்டியில் மகாகவி பாரதியார் பிறந்த தினத்தை முன்னிட்டு ஓவியப் போட்டி நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவ மாணவியர் பங்கேற்றனர். தமிழக மேற்கு மண்டல பாரம்பரிய கலையான கும்மி ஆட்டத்தை திருப்பூர் விஜயாபுரம் பகுதியில் 5 வயது முதல் 75 வயது வரை உள்ள 5000 பேர் கலந்து கொண்ட கும்மி சங்கம நிகழ்ச்சி நடைபெற்றது. கொடைக்கானல் தாண்டிக்குடி மலை கிராமத்தில் 2 வருடத்திற்கு ஒருமுறை நடைபெறும் விழாவான சேற்றினை பூசிக்கொள்ளும் சேத்தாண்டி திருவிழா நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை மகளிர் ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் பங்களாதேஷுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. மஸ்கட்டில் நேற்றிரவு நடைபெற்ற இப்போட்டியில் 13-1 என்ற கோல் கணக்கில் இந்தியா வென்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்தியா மலேசியாவை எதிர்கொள்கிறது. சிங்கப்பூரில் நடைபெற்று வரும் உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியின் 12வது சுற்று ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற 11வது சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் குகேஷ் தற்போதைய சாம்பியனான சீனாவின் டிங் லிரனை 6-5 என்ற புள்ளிக்கணக்கில் தோற்கடித்து முன்னிலை வகிக்கிறார்.
19 வயதிற்குட்பட்டோருக்கான ஆடவர் ஆசிய கிரிக்கெட் போட்டியில் நடப்பு சாம்பியனான பங்களாதேஷ் இந்தியாவை 59 ரன் வித்தியாசத்தில் தோற்கடித்தது. ஆசிய பசிபிக் காது கேளாதோருக்கான விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி 55 பதக்கங்களுடன் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. மலேசியாவில் நடைபெற்ற இப்போட்டியில் 8 தங்கம், 18 வெள்ளி, 29 வெண்கலம் உள்ளிட்ட 55 பதக்கங்களை இந்தியா வென்றது. இப்போட்டியில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய வீரர்களுக்கு மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா பாராட்டு தெரிவித்தார். இவர்களின் சாதனை இளையோருக்கு உத்வேகம் அளிப்பதாக உள்ளது என்றும் அவர் கூறினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலக முதலீட்டாளர் மாநாட்டினை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று ஜெய்ப்பூரில் தொடங்கி வைக்கிறார். இந்தியா ரஷ்யா ராணுவ மற்றும் பாதுகாப்புத் துறைக்கான தொழில்நுட்ப ஒத்துழைப்பு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் மாஸ்கோ சென்றுள்ளார். தமிழகத்தில் நக்சல் அரசியல் ஊடுருவலை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதியாக வலுப்பெறும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா 13-1 என்ற கோல் கணக்கில் பங்களாதேஷை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.